ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்து தற்போது அரசியலில் விஜய் அவர்கள் களமிறங்கியிருக்காரு. கடந்த ஆண்டு தன்னோட கட்சி பெயர் மற்றும் கட்சி கொடியையும் அறிவிச்சிருக்காரு. இன்னும் ஆறு மாசங்களே உள்ள நிலையில கட்சியின் பணிகளும் தீவிரமாக நடந்துட்டு வருது. சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் என மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில கரூர் பிரச்சனை காரணமாக பிரச்சாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தவெக கட்சியையும் அதிகம் பாதிச்சது. அந்த சம்பவத்தின் தொடர்பால விஜயின் சட்ட சிக்கல்ல சிக்கினாரு. கரூர் சம்பவத்தில் இறந்த நாற்பத்தோரு பேருக்கும் தலா இருபது லட்சமும் வழங்கினார். இதைத் தொடர்ந்து கட்சியின் புதிய குழுவை நியமிக்கவும் தளபதி விஜய் அவர்கள் திட்டமிட்டிருந்தார். தவெகவின் மகளிர் அணியின் தலைவியாக விஜய் அவர்களின் மனைவி பொறுப்பேற்க உள்ளார். தளபதி அவர்களுக்கு முழு ஆதரவாகவும் தமிழக மக்களுக்கு போராடுவேன் எனவும் அவங்க உறுதியளிச்சிருக்காங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் என மொத்தம் நானூற்றி அறுபத்தெட்டு பேர் நியமிச்சிருக்காங்க. இவர்கள் அனைவரும் தளபதி பிரச்சாரம் செய்யும் இடத்திற்கு செல்வார்கள் எனவும் இந்த குழு மக்களின் பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டது எனவும் தகவல் வெளியாகியிருக்கு.